பார்க்க கரெக்டாக இருக்கா சார்? ஆன் பண்ணிடுங்க சார். அன்பான வாடிக்கையாளர்களே, மணலி நியூ டவுன் அருகில் உள்ள விச்சூரில் நாம் இருக்கின்றோம். இந்த தனி வீடு விற்பனை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் two bedroom hall kitchen, three years building, North facing, இருபது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இடத்திற்கும் வீட்டிற்கும் சிஎம்டிஏ அப்பொருள் உள்ளது. விலை முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டுமே. வாங்க, இந்த சூப்பர் வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது விச்சூரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த Red Hills to Vichoor bus வசதி உள்ள இடம் மற்றும் மின்ட் மின்ட் டு Vichoor தனி பேருந்து இருக்கின்றது. ஒரே பேருந்தில் மின்ட்டிலிருந்து வரலாம், ரெட் ஹில்ஸிலிருந்தும் வரலாம். இந்த பஸ் ஸ்டாப் அருகிலேயே தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, நமது வீட்டிற்கு அருகில் உள்ள இந்த பச்சை கலர் வீடு நமது விற்பனைக்குள்ள வீடு. இதை சுற்றில் உள்ள சுற்றிலும் உள்ள வீடுகள். நியூ சன் சிட்டி லேஅவுட்டில் இந்த வீடு சிஎம்டிஏ Approved லேஅவுட். அதில் நிறைய வீடுகள். வாடிக்கையாளர்களே, இங்கு இரண்டு வீடுகள் ஒரே மாதிரி மற்றும் இந்த வீடுகளும் ஒரே மாதிரி இரண்டு வீடுகள். வாடிக்கையாளர்களே, நமது விற்பனைக்கு உள்ள வீட்டிற்கு எதிரிலேயே கரெக்ட் மூன்று வீடுகள் அடுத்தடுத்து. வாடிக்கையாளர், இந்த வீட்டின் விவரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடம். நல்ல பெரிய எலிவேஷன் நன்றாக பண்ணியிருக்கிறார்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடம். சுற்றிலும் பேசேஜ். இங்கு இரண்டடி பின்புறமும் இடம், லெஃப்ட் சைடு இடம், மூன்று இடமும் மூன்று சைடும் பேசேஜ் கொடுக்கப்பட்டு வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நல்ல அருமையாக இருக்கின்றது. எலிவேஷன் நிறைய ஒர்க் செய்திருக்கிறார்கள். த்ரீ இயர்ஸ் பில்டிங் மட்டுமே வாடிக்கையாளர், மூன்று வருட பில்டிங் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, எலிவேஷன் லைட் போடப்பட்டுள்ளது. சும்மா சூப்பரான எலிவேஷன் செய்திருக்கிறார்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு square feet three years building, அதுவும் North Facing. இடத்திற்கு அப்ரூவல், பில்டிங் அப்ரூவல் உள்ளது. சுற்றிலும் நிறைய வீடுகள் நாம் பார்த்தோம். வீட்டிற்குள் பார்க்கலாம். நல்ல இருபது அடி ரோடு, அது நல்ல ஹைட்டாக கட்டியிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, ரோடிலிருந்து மூணு அடி ஹைட், திரும்பவும் பார்க்கிங்கிலிருந்து ஒரு இரண்டு ஹைட் கட்டியிருக்கிறார்கள். Two bedroom hall kitchen. இது ஒரு செப்பரேட் ரூமாக கட்டியிருக்கிறார்கள். இது ஒரு இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு ரூம் இது. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் உள்ளது. இது ஆஃபீஸ் பர்பஸிற்காக தனியாக ஒரு ரூமாக கன்வெர்ட் செய்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, மெயின் டோர், ஹால். இது ஹால்.
பெயிண்ட்டு சூப்பராக செய்திருக்கிறார்கள். பெயிண்ட் மற்றும் பெயிண்டிங் அனைத்துமே நல்ல கலர் சூஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதுவும் இது டீ கூட்டு டோர். டிவியோட பேக்ரவுண்டும் கலர் நன்றாக செய்திருக்கிறார்கள். டைல்ஸ் எல்லாம் two by four white tiles ஒட்டி ஒட்டியிருக்கிறார்கள். லைட் நல்லா அருமையாக அருமையான லைட் போட்டிருக்கிறார்கள். மற்றும் இது பூஜா ரூம். செப்பரேட்டாக செல்ஃப் இருக்கும், செப்பரேட்டாக செய்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர் நல்ல அருமையான ஹால் மற்றும் நல்ல காற்றோட்டம், நல்ல பெரிய டோர் ப்ளஸ் இங்கு ஒரு விண்டோவும் உள்ளது. அடுத்தது இங்கே உள்ள இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம், ஹால் உடன் கூடிய பெட்ரூம். வாடிக்கையாளர் இங்கேயும் பெயிண்ட் எல்லாம் நன்றாக செய்திருக்கிறார்கள். நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். வாடிக்கையாளர் பெயிண்ட் எல்லாம் சூப்பராக செய்திருக்கிறார்கள். நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் ப்ளஸ் இங்கு ஒரு பீரோ, அதெல்லாம் செல்ஃப் மற்றும் இங்கு வாஷிங் மிஷின் இடம் மற்றும் இங்கு அட்டாச் பாத்ரூம் பெரிதாக உள்ளது. நல்ல நீளமாகவும் பெரிதாகவும் உள்ளது. இங்கு ஒரு பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, கிச்சன் கிச்சனும் நல்ல சரியான அளவில் உள்ள கிச்சன் மற்றும் கிச்சனுக்கு இரண்டு ஜன்னல் உள்ளது. இந்த பக்கமும் ஒரு ஜன்னல், இந்த பக்கமும் ஒரு ஜன்னல் கொடுக்கப்பட்டுள்ளது. கிரனைட் டாப் பதிக்கப்பட்டுள்ளது. மேலே உள்ள செல்ஃப் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு மூணு மூன்று வருடம் பழையது, த்ரீ இயர்ஸ் பில்டிங்.
North facing, C M D A approval, Vichoor bus ஸ்டாப்பிற்கு bus ஸ்டாப்பிற்கு மிக அருகில். பேங்க் லோன் பேங்க் லோனில் உள்ளது. வாங்குபவர்கள் அதை அதனுடன் டைஅப் செய்து வாங்கிக் கொள்ளலாம். வாடிக்கையாளரே, டெரஸையும் பார்க்கலாம். விலை முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டுமே. இந்த தனி வீடு, இந்த பெரிய வீடு முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டுமே. உடனடி உடனடியாக வந்து வாங்குகிறவர்களுக்கு விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர், இங்கு இங்கேயும் சூப்பராக லைட் செட்டிங்லாம் பண்ணப்பட்டுள்ளது. இங்கே இங்கே ஒரு நல்ல தூரி தூரி போட்டு இங்கே தூரி போட்டு இங்கே விளையாடலாம். அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஸ் ரூஃபாக போட்டிருக்கார்கள். மற்றும் இங்கு டெரஸ் நல்லா இங்கே பாருங்கள், நல்ல ஸ்கொயர் டைப் இடம். வீடும் நல்லா சூப்பராக அமைந்துள்ளது. சுற்றிலும் உள்ள வீடுகள் பாருங்கள், எத்தனை வீடுகள். நல்ல அமைதியான சூழல். பஸ் ஸ்டாப்பிற்கு அருகிலேயே அதுவும். வாடிக்கையாளர் மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.